இந்த 8-10 வருடங்களாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் சாதிய படங்களோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாயிடுச்சு. 2-3 தரப்புகள் பார்த்தீங்கன்னா அந்தந்த இயக்குநர்கள் அவங்க சமூகத்தை வந்து பெருமையாக பேசுறதும், தனக்கு ஆகாத சமூகத்தை கடுமையாக விமர்சனதும், திரிச்சு சொல்கிறதும், வில்லன்களாக சித்தரிக்கிறதும் இது பாடு போயிட்டே தான் இருக்குது. இதனாலேயே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு தியேட்டருக்கு வர ஆடியன்ஸோட கூட்டம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறதும் உண்மைதான். சரி, இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இயக்குனர் bala vanangaan படத்தின் ப்ரொமோஷனில் ரொம்ப தீவிரமாக இருக்கார். அவர்கிட்ட வந்து நீங்கள் சாதிய படங்கள்லாம் எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, சாதினே ஒன்று இல்லையே, அப்புறம் எதுக்கு நான் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை சார், இப்போ நிறைய படங்கள் வருது, அது மாதிரி படங்கள், அது மாதிரி நீங்கள் இது சாதிய படங்கள் எடுப்பீங்களான்னு கேட்டதுக்கு அவர் சொன்னது, நான் வந்து சாதி படம் எடுத்து, அதாவது நானும் சாதி படம் எடுத்து அந்த நெருப்பை கிளறி விட விரும்பலை, அதுவாக அணையட்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இப்போ எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவர் வந்து நம்ம இயக்குனர் பா ரஞ்சித்தையும் நம்ம இயக்குனர் மாரி செல்வராஜையும் தான் கடுமையாக bala வந்து தாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சோசியல் மீடியாவில் அந்த எடிட் வீடியோ பேட்டர்ன்ஸ்லாம் போட்டு அது ட்ரோல் ஆகிட்டு இருக்கு, பயங்கரமாக போயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பா அவர் மாரி செல்வராஜையோ பா ரஞ்சித்தையோ மட்டும் சொல்லலை, மோகன்ஜின்னு ஒருத்தர் இருக்காரு, முத்தையான்னு ஒருத்தர் இருக்காரு, அவங்களுக்கும் சேர்த்தி பொத்தாம் பொதுவாக தான் bala சொல்கிறாரு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, bala வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியாது எதுவும் இல்லை, அவருக்கு தெரியும், ஆனால் இந்த கேள்வியிலேருந்து அவர் வந்து பதில் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இப்படியெல்லாம் வந்து சாதி இல்லைங்கிறாரு. சாதி இல்லைன்னு யார் சொன்னது? இப்போ கூட எல்லா இடத்துலையும் சாதி தான் இருக்குது, வேங்கை வயலில் சாதி தான் இருக்குது, நிறைய இடத்துல சாதி இருக்குது, இப்படி bala எப்படி சாதி இல்லைன்னு சொல்லலாம் அப்படின்னு அதற்கு எதிராகவும் பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் வந்த வண்ணம் உள்ளன. ஆனால் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா அப்படி சாதி இருக்குன்னே சொன்னாலும் உங்களுக்கு முன்னாடி இப்போ மாரி செல்வராஜோ பாரஞ்சித்தோ இப்போ வேங்க வயல் நடந்துச்சுல்ல, அதை படமாக எடுக்கலாமே, ஏன் வந்து எப்போவோ நடந்தது இப்போ படம் எடுக்கிறாங்க? ஸோ அட்லீஸ்ட் வேங்க வயலை குறித்து ட்விட்டர்லேயோ இல்லை வேற ஏதோ சமூக ஊடகங்கள்லையோ அதை அறிக்கையாச்சும் விடலாம்ல, ஏன் ட்விட்டரில் ஒரு பதிவாச்சு போடலாம்ல, அதுவும் பண்ண மாட்டாங்க. அப்போது ரெண்டு பக்கமும் தராசு கரெக்டாக தான் இருக்குது. எல்லாருமே ஈக்குவலாக அவங்க சுயலாபத்துக்காக தான் சாதிய படங்களை எடுக்கிறது, சாதி பெருமை பேசுகிற படங்கள் எடுக்கிறது, எங்கள் சாதியை வந்து ஒடுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி எடுக்கிறது, இது எல்லாமே அவங்க சுயலாபத்துக்கு தான். உண்மையாலுமே பா ரஞ்சித்தோ மாரி செல்வராஜோ சாதிய படங்களை எடுத்து சாதியை ஒழிக்கணும்னா வேங்க வயலை பற்றி சோசியல் மீடியாவில் குறிப்பாக ஆளுங்கட்சிக்கு எதிராக அட்லீஸ்ட் அந்த குற்றவாளியை ஏன் இன்னும் கண்டுபிடிக்கல அப்படின்னாச்சும் ஒரு பதிவு போட முடியுமா? அது முடியாது. ஸோ அப்போ பாலாவும் ஒன்று தான், பா ரஞ்சித்தும் ஒன்று தான், எல்லாருமே சினிமாக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி பொதுவான நம்ம சமூக ஆர்வலர்கள் பேரில் சோசியல் மீடியா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க சினிமாக்காரங்க மொத்தம் பேரையும் குற்றம் சாட்டுறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன கருத்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.